இருந்தாலும் உங்க அப்பா ரொம்ப ஸ்வீட் தெரியுமா? உங்க அம்மாவோட மூடுக்கு ஏத்த மாதிரியே ஒரு சில தடவை கோமாளியா, இன்னும் சில தடவை அறிவாளியா மாறி மாறி நடந்துக்கிறாரு. ரொம்ப மெச்சூர்ட்ல அவரு.
என் மாமா மட்டும் என்ன, எறும்பு கடிச்சா கூட அதை அடிக்காம எடுத்து அதுக்கும் சாப்பாடு வைப்பார்ல.
ம்.
தங்கம்னா தங்கம். இப்படி ஒரு தங்கத்தை நான் பார்த்ததே இல்லை.
ம். ம். என்னதான் தங்கமா இருந்தாலும் கொஞ்சம் செப்பு கலக்கணும். உங்களுக்கு எங்க அப்பா நல்லவரா தெரியறாரு. ஆனா அவர் கூட பிறந்தவங்களுக்கெல்லாம் ஏமாளியா தான் தெரிஞ்சிருக்காரு. எங்க கிட்ட இருந்து எல்லாத்தையும் ஏமாத்திட்டாங்க தெரியுமா? இல்லைன்னா நாங்க உங்களை விட பணக்காரங்களா இருந்திருப்போம்.
இங்க பார், உங்க சித்தப்பா சித்திலாம் சொத்துன்னு நினைச்சு ஏமாத்துனது வீட்டையும் தோப்பையும் தான். ஆனா உங்க அப்பா நல்ல மனசுக்கு கிடைச்சது அதை விட விலை மதிப்பு இல்லாத சொத்து, உங்க அம்மா.